அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. Actually இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இந்த ஹோமத்தை பத்தின ஒரு விஷயம்தான்.
கார்த்திகை மாதம் ஏகாதசி திதியில தான் சுதர்சன ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிறது பாபாவோட உத்தரவாக இருந்தது. கார்த்திகை மாதம் மூணாவது சோமவாரம் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து சிவன் கோயில்கள்லையும் சங்காபிஷேகம் நடத்துறது அப்படிங்கிறது பிரபலம். இந்த சிவ விஷ்ணு காம்பினேஷன் போன யாகத்திலேருந்தே நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆயுஷ் அண்ட் மிருத்யுஞ்ச ஹோமம் சேர்ந்து பண்ணினோம். அப்போவே சிவ விஷ்ணு காம்பினேஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இந்த இடத்துலையும் சோமவாரத்தில் சுதர்சன ஹோமம் நடத்த சொல்லி நம்மளுக்கு உத்தரவு வந்தது. ஆக இந்த சிவ விஷ்ணு காம்பினேஷன் இதில் மட்டும் இல்லை, ஆக்சுவலி திருவண்ணாமலையில் கார்த்திகை மாசத்துல எல்லா விதமான தேவர்களும் வந்து கிரிவலம் பண்ணதா புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி தான் பெருமாளும் அலமேலு மங்காவும் சேர்ந்துமே கிரிவலம் வந்திருக்கா அப்படின்னு சில பதிவுகள் காணப்படுது. இது மட்டும் இல்லை, நம்ம திருவண்ணாமலை மகாதீபம் பதினோரு நாளைக்கு தொடர்ந்து எரியும். அந்த தீப மையை என்ன பண்ணுவான்னு தெரியுமா? முதல்ல எடுக்கக்கூடிய மையை அனுப்பக்கூடிய ஆலயம் எது தெரியுமா? திருப்பதி வெங்கடாச்சலபதி ஆலயம். இந்த தீப மையை தான் வைகுண்ட ஏகாதசி அப்போ பெருமாளுக்கும் மலையப்ப சுவாமிக்கும் திருஷ்டி பொட்டா வப்பா. அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம் நடக்கும்போது நம்ம சிவபெருமானுக்கும் இந்த மைய வச்சு தான் திருஷ்டி பொட்டு வைக்கிறதா கூறப்பட்டிருக்கு. ஆக நம்ம இந்து சமயத்தின்படி சைவமும் வைணவமும் எல்லா இடத்திலும் இணைந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட மிக சிறந்த உதாரணம் எங்கேயும் பார்க்க முடியாது. ஆக இதையே தான் நம்மளுடைய சுவாமி பாபாவும் நமக்கு உணர்த்துறார். ஒவ்வொரு யாகங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தேதிகள், நட்சத்திரங்கள், அந்த நாட்கள் அனைத்துமே மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் அதற்கு ஏதோ ஒரு தாத்பரியம் உள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறதும் ஒவ்வொரு தடவையும் நமக்கு உணர்த்தும் போது அது மிக அற்புதமானதாகவும் கேட்கறதுக்கு அரிதானதாகவும் நமக்கே ஒரு ஐ ஓப்பனராகவும் அமையறது அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லலாம். சாஸ்திர சம்பிரதாயம் ஒரு புறம் இருக்க, நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது நமக்கே மிகப்பெரிய ஆச்சரியமாக தானே இருக்கும். அப்படிப்பட்ட சில நிகழ்வுகள் நம்மளுடைய நமக்கு முக்கியமான தேதிகளில் நடக்கும்போது நமக்கு ரொம்ப பர்சனலாக இருக்கும். அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்.
நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா திருவோணம் சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கும். இது ரொம்ப ரேர் காம்பினேஷன். நம்ம வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் நாங்கள்லாம் வந்து பிறந்த நாள் வந்து செலிப்ரேட்னு சொல்ல முடியாது. அந்த அன்னைக்கு தான் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அப்போது நான் திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்க்கும்போது பெரிய அதிசயம் என்னன்னா, அன்னைக்கு சஷ்டியும் சேர்ந்து வந்தது. அப்படி ரொம்ப ரேர். நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து நம்ம பிறந்த அதே திதியோட நம்ம பிறந்த அதே நட்சத்திரமும் சேர்ந்து ஒரே நாள்ல வருதுங்கிறது ரொம்ப ரேர். இந்த இருபது இருபத்தஞ்சுல என்னால் அதை மறக்கவே முடியாது. அடுத்ததாக ஒரு விஷயம் என்னன்னா, நான் சொன்னதுதான், ஏகாதசி அன்னைக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு என்னைக்கு ஏகாதசி வருதுன்னு பார்க்கும்போது கரெக்டாக டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்தபோது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. என்ன அறியாம கண்ணுல கண் தண்ணி கோத்துடுது. ஆனா பர்த்டே கொண்டாடுற ஆள் இல்லைங்கிறனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னா, நான் போட்டுன்னு இருக்கிற எந்த சாரி போட்டுன்னு இருக்கனோ அதே கலர்ல என்னோட பாபுக்குட்டி காட்சி தந்தாருன்னா அவரோட பரிபூர்ண அனுகிரகம் எனக்கு இருக்கு அப்படின்னு ஆசை. நான் அதை கட்டிக்கும் போது அவர்கிட்ட சொன்னேன். ஆனா சத்தியமா நினைக்கல அதே கலர்ல அவர் அங்க வஸ்திரம் சாத்தின்னு இருப்பாருன்னு. கார்ல போகும்போது யார்கிட்டையும் நான் அதெல்லாம் சொல்றது கிடையாதுல்ல. நம்ம அவர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட மட்டும்தானே நம்ம சரண்டர் பண்றோம். பாப்குட்டி நீங்க அப்படி இருந்தேன்னா நான் ரொம்ப ஆசையா இருக்கேன், அப்படி இருந்தேன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு லைஃப்ல வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கோவில் இப்படி இருக்கு. நாங்க இப்படி கார்ல போயிட்டு இப்படி திரும்பி தான் நிறுத்துவா. ஆக்சுவலா நான் இப்படி போகும்போதே சுவாமியை பாக்குறேன். பார்த்தோன்னா அதே கலர்னா கார்லயே நான் குதிச்சேன். இதை கூட நான் ஷார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அவ்வளோ குதி குதின்னு குதிச்சு அந்த இடத்துல அந்த மொமெண்ட்டை வந்து என்னால் மறக்கவே முடியாது. நிஜமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து it's a remarkable and memorable cherishable and it's really a wonderful wonderful year எனக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இத்தனை யாகங்களை என்ன பண்ண வச்சு ஏதோ ஒரு கடை குடி கோடியில இருக்கக்கூடிய ஒருத்தியை கொண்டு வந்து இத்தனை பேருக்கு சர்வ் பண்ணு அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்து பாபா வந்து இந்த சேனல் மூலமா உங்களோட எல்லாம் கனெக்ட் பண்ணி இதெல்லாம் எனக்கே எனக்கான மூமெண்ட்ஸ்ன்னு நினைச்சதை போக, இல்லை இதை நீ சொல்லும் போதுதான் உன்னுடைய கர்மா குறையும் அப்படின்னு சொல்லி நல்ல கர்மாவை கூட்டிக்கோன்னு ஒரு வாய்ப்பை தந்து உங்களோட எல்லாம் கனெக்ட் ஆகி எவ்வளோ சூப்பர்பான டிவோட்டிஸ் தெரியுமா நீங்களாம். சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி எல்லாம் யாருக்குமே ஒரு ஃபேமிலி கிடைக்காது. அது நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த மொமெண்ட். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, இந்த மாதிரி அருமையான விஷயங்களை அருமையான மக்களோட சேர்ந்து அருமையான நேரத்துல செலிப்ரேட் பண்றது இல்லை நம்ம அது பண்றதெல்லாம் வந்து நடக்காத விஷயம், எல்லாருக்கும் கிடைக்காத விஷயம், அரிதற்கு அரிதான விஷயம். அதுவும் அந்த அன்னைக்கு நான் மாமாட்ட மாத்திரம் சொல்லி ஆசீர்வாதம் வாங்கலாம்னு நினைச்சு மாமாட்ட சொன்னேன். அங்க இருக்கிற அத்தனை சுமங்கலிகளும் அது தெரிஞ்ச உடனே எனக்கு பரிபூர்ணமா அந்த அட்சதையை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அத்தனை பேரும் எனக்கு அட்சதை போட்டு நீ நன்னா இருப்ப அப்படின்னு அந்த வாழ்த்தின மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு இதை தவிர என்ன பண்றதுன்னே தெரியல. தன் வீட்டு பொண்ணா நினைச்சு அனுகிரகம் பண்ணியிருக்கள். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனா அடிக்கடி நான் நினைச்சுப்பேன் என்னன்னா பாபுக்குட்டியை தவிர வேற யாரும் நமக்கு செய்ய போறது இல்ல. ஏன்னா அப்படிதான் நான் வந்த வழி எல்லாமே ரொம்ப கரடு முரடா, கஷ்டமானதா, பிரச்சனைகள் நிறைஞ்சதா, நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சு இனிமே யாருமே நமக்கெல்லாம் இல்ல அப்படின்னு நினைக்கிற சமயத்துல சுவாமி கை தூக்கி விட்டு இத்தனை சொந்தங்களை கொடுத்து நீ நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும்னு அத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணி எனக்கு பிளஸ் பண்ணி, இதுக்கெல்லாம் வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் இதெல்லாம் கிடைக்காது. பணத்தோட எல்லாம் இதை மதிப்பே போட முடியாது. ஏன்னா ஒருத்தர் மனசால வாழ்த்துறதுங்கிறது நம்ம குலங்குலமா நம்மளுக்கு நன்னா இருப்போம். ஒரு ஆத்மா நம்மளை பரிபூர்ணமா வாழ்த்துச்சுன்னா நம்ம வம்ச வம்சமா நன்னா இருப்போம். அது அத்தனை பேர் என்னை வாழ்த்துனதுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த தருணத்துல நான் சொல்லிக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, வசந்தா சாயி நம்மளோட காண்டாக்ட் பண்ணியிருந்தா சில பதிவுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பயம் பயம் பயம்னு சொல்லிட்டு இருந்தவாளுக்கு பாபா பயத்தை போக்கி தன்னம்பிக்கையை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கார். அவ வந்து ஒரு பாபா சிலை உடஞ்சி போச்சு சங்கடப்பட்டோன்னே நான் அவளுக்கு சொல்லியிருந்தேன், நீங்க கவலையே படாதுங்கோ, நான் ஒரு பாபா குட்டியை வாங்கி உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வாங்கி அனுப்பிட்டோம். அவ கைக்கு போய் சேர்ந்து அவ அந்த பிக்சரை நமக்காக கொடுத்துருக்கா. அவ எடுத்து அனுப்பியிருக்கா. அவ அந்த பிக்சரை சுவாமியோடதை வச்சு அவ நமக்காக அனுப்பியிருக்கா. அந்த பிக்சரை நீங்க பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. சி பாபா நமக்கு கிடைக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அதே மாதிரி நம்ம கொடுக்கும் போதும் சந்தோஷப்படணும் இல்லையா? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த விஷயம். Thank you so much. இதை எனக்காக மெனக்கட்டு ஒரு ஜீவன் பண்ணிட்டு அவள் வந்து ப்ளீஸ் ஆகி என் பேர் வேண்டாம் அப்படின்னு சொன்னா, இன்னொரு டிவோட்டி அவள் வாங்கி அனுப்பினா அவளுக்கு நான் காசு அனுப்பிட்டேன். சி காசை கொடுத்துடலாம் சாயி, அந்த மெனக்கெடுதல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப thanks Sai. உங்கள் பேர் சொல்லலை, ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டாம்னு சொன்னனால நான் அதுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லலை. ஆனால் thank you so much. இதை சொல்லலைன்னா நான் தப்பானவளாயிடுவேன், அதனால தான் இதை சொல்கிறேன். சொல்ல வேண்டான்னு சொன்னேன், பட் எல்லா கிரெடிட்டையும் நான் எடுத்துக்கப்படாது இல்லை, அது கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரணும். அதை கரெக்டாக பார்சல் பண்ணி அனுப்பி அவள் கைக்கு பத்திரமா போய் சேர்ந்தெடுத்து thank you so much. நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், பார்க்குறவ அத்தனை பேருமே நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி மெனக்கட்டு ஒரு விஷயத்த நமக்காக பண்ணான்னா அவள் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிப்பேன். So thank you so much. அந்த அந்த நிமிட துளிகள் உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணியிருக்கலாம். ஆனால் பாபாவை வாங்கி பார்சல் பண்ணி அதை அனுப்பி, பக்கத்தில் அவளுக்கு கடை இருக்குன்னு சொன்னால் அதனால நான் அவள்கிட்ட கொடுத்தேன். அவள் வாங்கி அனுப்பி என்னதான் இருந்தாலும் அந்த மெனக்கெடுதல் மெனக்கெடுதல் தானே, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So தொடர்ந்து இணைந்திருங்கள் babavumnaanum. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாபாவினுடைய மிராக்களோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.